வணக்கம். மனசாட்சி செய்திகளுக்காக ஓசூரிலிருந்து குருமூர்த்தி. ஓசூர் அருகே ஆணவ படுகொலை செய்யப்பட்ட நந்தீஷ் குடும்பத்திற்கு அரசு உதவிகளை வழங்கினார் ஓசூர் கோட்டாட்சியர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே சூடுகொண்டப்பள்ளி கிராமத்தைச் சேர்ந்த நந்தீஷ் சுவாதி எனும் கலப்பு திருமண ஜோடி கடந்த சில தினங்களுக்கு முன்பு உறவினர்களால் கடத்தப்பட்டு கர்நாடக மாநிலத்தில் கொலை செய்யப்பட்டு கிடந்தனர். இந்நிலையில் ஆணவ கொலையில் பலியான பட்டியலின இளைஞர் நந்தீஷ் குடும்பத்திற்கு கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் உத்தரவின்படி 3 மாதங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களையும் மாதந்தோறும் 5000 ரூபாய் உதவித்தொகைக்கான ஆணையையும் நந்தீஷின் பெற்றோரிடம் ஓசூர் கோட்டாட்சியர் விமல்ராஜ் அவர்கள் வழங்கினார். வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின்படி நந்தீஷின் குடும்பத்திற்கு வழங்கப்பட வேண்டிய 8.5 லட்சம் ரூபாயில் 50% தொகை நந்தீஷின் குடும்பத்தாரின் வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட்டுள்ளது எனவும், குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்த பிறகு மீதி தொகை வழங்கப்படும் எனவும் ஓசூர் கோட்டாட்சியர் விமல்ராஜ் அவர்கள் தெரிவித்தார். இந்த நிகழ்வின் போது ஆதிதிராவிடர் மாவட்ட அலுவலர் சிவசங்கரும் ஓசூர் வட்டாட்சியர் முத்துப்பாண்டி ஆகியோர் உடனிருந்தனர். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மனசாட்சி தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்கள். நன்றி.